சமயம் நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மக்கள் அதிகாரத்தை சேர்ந்த மருது அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
வனத்துறையினுடைய விசாரணையில மாரிமுத்து அப்படின்ற ஒரு பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து விசாரணையின் போது இறந்துட்டாரு அப்படின்ற செய்தியானது வெளியாகியிருக்கு. இது பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாத்ரூம்ல ஷவர்ல வந்து தூக்கு மாட்டி இறந்துட்டாரு அப்படின்றது தான் காவல்துறை வந்து சொல்றாங்க. முதல்ல இவர் எதனால விசாரணைக்கு போனாரு, இவருடைய என்னென்ன வழக்குகள் இவர் மேல போடப்பட்டது, என்ன விசாரணை, இது எதனால இந்த வழக்கு வந்து இவ்வளவு பெரிய பூதாகரமா மாறி இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
இவர் வந்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மேல்குருமலை அப்படின்னு ஒரு கிராமம். அந்த கிராமம் முழுக்கவே பழங்குடியின மக்கள் இருக்கக்கூடியது. இவர் மேலே ஏற்கனவே கஞ்சா கடத்தினதாக ஒரு வழக்கு போடப்பட்டு அந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டு விட்டார். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி விடுதலை செய்யப்பட்டு விட்டு அது தொடர்பான ஆவணங்களை வந்து கையெழுத்து போடணுங்கிறத மூணாருக்கு செல்கிறார். அங்கே கேரள வனத்துறையினர் அங்கே சோதனை செய்ததாக சொல்கிறாங்க. அப்படி செய்யும்போது இவர்கிட்ட சிறுத்தை பல் ஒன்று இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கைது செய்கிறாங்க இருபத்தி ஒன்பது.
ம்.
அப்போ இருபத்தி ஒன்பது மாலையே அவரை கொண்டு வந்து உடுமலைப்பேட்டை வனச்சரகத்தில் ஒப்படைக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு முப்பத்தொன்றாம் தேதி அவர் இறந்து விட்டார். அது நீங்கள் சொன்ன மாதிரி பாத்ரூமில் அந்த ஷவர் அதில் வந்து தூக்கு மாட்டி இறந்துட்டார். இரண்டு பேர் வித்தியாசமாக இறந்துருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒன்று ராம்குமார், அந்த கரண்ட்டை வந்து கடிச்சு செத்து போயிருக்காரு அப்படின்னு ஒரு கதை. சிவாஜி படத்துக்கு அப்புறம் அதுதான் நடந்துச்சு. இரண்டாவது ஷவரில் தூக்கு மாட்டி இறந்தது. இதெல்லாம் வந்து எப்படி இப்படிப்பட்ட கதைகளை அவங்களால புனைய முடியுது அப்படின்னா, ரைட்டர் அப்படிங்கிறவங்க கதை புனைவது தான் அவங்க வேலை. அதனால தான் ரைட்டர்னு பேர் வச்சுருக்காங்க. போலீஸ் ரைட்டர்னு இருக்கு இல்லைங்களா. அதுக்கு பிறகு கொலை அவர் இறந்து போய் தற்கொலை செய்து கொண்டதாக சொல்கிறாங்க. அதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மேல் அந்த அந்த மேல் கூறுமலையா அந்த தான் மேல் குருமலை அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள். இது நடந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி கைது செய்யப்படுறாங்க. ஒரு நபர் கைது செய்யப்பட்டால் இல்லைனா வந்து போலீஸ் கஸ்டடி கொண்டு வந்தால் எத்த எவ்வளோ நேரத்துக்குள்ளார நீதிபதி முன்பு இல்லை நடுவர் முன்பு ஆஜர்படுத்த வேணும்னு விதியெல்லாம் இருக்குல்ல, இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளார.
ம்.
இப்போ இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, அப்போ கிட்டத்தட்ட இது வந்து மூன்று மூன்று நாட்கள் முடிந்த பிறகு தான் வந்து அவர் இறந்து போனதாக அவங்க சொல்கிறாங்க. மக்கள் வந்து இதில் அடித்து கொலை செய்து விட்டார்.
ஆனா இருபத்தி ஒன்பதாம் தேதி நீதிமன்றத்துல வந்து விடுதலை செய்யப்பட்டு முப்பதாம் தேதி தான் வந்து இவரு போனாங்க அப்படின்னு.
அது வேற வழக்கு. இல்லை இல்லை, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் கையெழுத்து போட போனது வேற வழக்கில். அவர் கஞ்சா வைத்திருந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு வழக்கில் விடுதலை செய்யப்படுகிறார்.
ம்.
இது தொடர்பாக மூணாருக்கு அவர் செல்கிறார். அவருடைய தரப்பு கருத்து நான் சொல்கிறேன், உள்ள இன்னும் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. அப்படி செல்லும் போது சிறுத்தைப்புல் வச்சிருந்தாருன்னு சொன்னதாகவும், விசாரணையில் சிவகுமார்னு ஒருத்தர் சிறுத்தைப்புல் அவர்கிட்ட இருந்து வாங்கணும்னு சொன்னதாகவும் அழைத்து கொண்டு வந்து தமிழ்நாடு போலீஸ்ட்டு ஒப்படைச்சிடுறாங்க. இப்போ தமிழ்நாடு போலீஸ் வந்து நம்ம தொடங்குவோம், அதுதான் நமக்கு சரியாக இருக்கும். அப்போ தமிழ்நாடு போலீஸு, தமிழ்நாடு வனத்துறை, தமிழ்நாடு வனத்துறை இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து முப்பது முப்பத்தொன்று மூன்று நாட்கள் கழித்து விசாரணையிலே வச்சுருக்காங்க.
எப்படி ஒரு ஒரு மூன்று நாட்கள் விசாரணையில் வச்சிருக்க முடியுமா அப்படிங்கிறது முதல் கேள்வி. பிரச்சனை எங்கிருந்து தொடங்குது? சட்டப்படியும் நீதிப்படியும் நியாயப்படியும் இந்த வனத்துறை, போலீஸ், இந்த அரசு நிர்வாகம், நீதிமன்றங்கள் செயல்படுகின்றனவா என்ற கேள்விக்குள்ளதான் எல்லாமே இருக்குது. அப்போ எத்தனை லாக்அப் டெத்து நம்ம கண் முன்னாடி பார்த்து கொண்டிருப்பது. இப்போ தான் அஜித்குமார் இறந்தார். அஜித்குமார் இறந்த பிறகு அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள்லாம் கைது செஞ்சுட்டாங்கன்னு உடனே எல்லாமே மாறிவிடும் என்று ஒரு கருத்து திட்டமிட்டு பரப்பப்பட்டது. அது நடந்து ஒரு மாதம் கூட ஆகி முடியல. ஆனால் இங்கே வந்து பார்த்தா இன்னொருவருக்கு படுகொலை. ஆனால் அஜித்குமார் படுகொலைக்கு கூட வந்து கிடைக்கப்பட்ட அந்த மீடியாவுடைய வெளிச்சம், ஊடக வெளிச்சம் இதற்கு கிடைக்கவில்லை. அது எல்லாம் சாதி தான் எல்லாமே இருக்குது, எல்லாவற்றுக்கும் சாதி இருக்குது.
காரணம் என்னவா இருக்கும்?
அது அஜித்குமாருக்கு எல்லோரும் போராடினோம் உண்மை. இன்னொன்று அது புரூட்டல் மாதிரி வெளிப்படையாக வெளியே தெரிஞ்சது. அவர் இறந்து போன, அவர் கொலை செய்யப்படுவதற்கு முன்பு சி சித்திரவதைகள்லாம் வெளிப்படையாக வீடியோ எடுத்தாங்க. அதற்கு கூட வசதி இல்லாத, அந்தளவுக்கு கூட ஒரு தொழில்நுட்பம் தெரியாத மக்கள் தானே அவங்கெல்லாம். இப்போ ஜெய்பீம்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் வந்து சிறையிலேருந்து வெளியே வரும்பொழுது என்ன என்ன ஜாதின்னு கேட்டு, ஓ நீ வந்து பழங்குடியினரா அப்படின்னு உனக்கு கொடுத்துட்டு போ கூட்டிகிட்டு போயிடுவாங்க அடுத்த வழக்குகள். இது உண்மையாக நடக்கக்கூடியது. மற்ற எல்லா சாதியை விடவும் நீங்கள் பழங்குடியின மக்கள் பாதிக்கப்பட கேட்பதற்கு நாதி இல்லாத ஒரு இதாக தான் இருக்குது. நீங்கள் சில மாதங்களுக்கு முன்பு கூட திருவண்ணாமலை மாவட்டமாக விழுப்புரமா என்று தெரியவில்லை, அங்கே பழங்குடி இன சாதியை சேர்ந்த பெண்கள் அவர்கள் பாலியல் வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்டார்கள். ஆனால் பெரிய அளவில் அந்த சம்மந்தப்பட்ட அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ், அதிகாரிகள், அலுவலர்கள்லாம் தண்டிக்கப்படவில்லை. ஏதாவது ஒரு வழக்கு இரு வழக்கு தான். இப்போ தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது நடத்தப்படுகின்ற வன்கொடுமை என்பதை தாண்டி பல மடங்கு இந்த அரசு அதிகார வர்க்கம் இந்த பழங்குடியின மக்கள் மீது நடத்தப்படுகின்ற வன்கொடுமை வந்து வெளியே கேட்பதற்கே, வெளியே வெளியே பேசுவதற்கே ஆள் இல்லாத, ஏன்னா ஒரு மைனாரிட்டி பீப்புளாக இருக்கிறாங்க.
ம்.
இப்போ பேசணும்னா என்னவா இருக்கணுங்க? ஒன்று ஆதிக்க சாதியாக இருக்கணும், இல்லை பணம் படைத்தவனாக இருக்கணும், இல்லை மக்கள் தொகையாவது பெருமையாக பெருமையாக இருக்கணும். எதுவுமே இல்லை அப்படின்னும் போது அந்த மக்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
சார், இப்போ இந்த மாரிமுத்துவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கஞ்சா வழக்குல வந்து கைது செய்யப்பட்டாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அந்த வழக்கு வந்து விசாரணையில இருந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஆறு பேர் கைது செய்யப்பட்டாங்க. அதுல அஞ்சு பேர் வந்து ஆஹ் இவங்களுடைய விசாரணைக்கு போனாங்க. மாரிமுத்து மட்டும் தொடர்ந்து வழக்கு விசாரணைக்கு போகல. வழக்கு நீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கு போனாரு. ஆனா இவங்களுடைய காவல்துறையினுடைய விசாரணைக்கு போக மறுத்தாரு. அதனாலதான் வந்து காவல்துறைக்கும் இவருக்கும் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்தது அப்படின்னு சொல்றாங்களே.
இதெல்லாம் வந்து
ம்.
எப்படி இதை பார்க்கறதுன்னு நீங்கள் சொல்லணும்.
ம்.
நீதிமன்ற விசாரணைக்கு வந்துருச்சு, அப்புறம் எதுக்கு போலீஸ் விசாரணைக்கு போகணும்?
ம்.
நீங்கள் முதல்ல போ முதல்ல விசாரணை முறைனா முதல்ல என்னங்க? நான் ஒரு தவறு செய்ததாக, குற்றம் செய்ததாக போலீஸ் என்னை கைது செய்கிறாங்க. அப்போ என்ன விசாரிப்பாங்க? ஃபஸ்ட்டு விசாரித்து என்ன முதல் கட்டமாக நீதிமன்ற நடுவர்கிட்ட கொண்டு போவாங்க. அவர் என்னை வந்து ஒரு பதினஞ்சு நாள் சிறைக்கு வைத்திருவார். நான் பிணை மனு வைக்கிறேன். பிணை மனுவில் வந்து எனக்கு என்னென்ன கண்டிஷன்ஸ், நிபந்தனைகள் கொடுப்பாங்கன்னா, எப்பொழுது கூப்பிட்டாலும் நான் விசாரணைக்கு நான் செல்லணும். எப்போது ஒரு விசாரணைக்கு செல்லணும்? குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் வரை தான். அதற்கு பிறகு போலீஸ் சும்மா சும்மா கூப்பிட்டு இருப்பாங்களா? போயிட்டு இருக்கிறவங்க மாமியார் வீடா இல்லை சொந்தக்காரங்க வீடா சாப்பாடு போட போகிறாங்களா? நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வரேன். ஆனால் இது எப்படிப்பட்ட செய்தியை பரப்புகிறார்கள் என்பதற்காக நான் சொல்ல வரேன்.
ம்.
மக்களுக்கு நமக்கு தெரியாதனால எதுக்கு போலீஸ்காரன் கூப்பிட்ட கூப்பிட்றப்பெல்லாம் போகணுமா? எப்படி கூப்பிடணும்னு ஒரு முறை இருக்குது. எத்தனை முறை சம்மன் கொடுத்து அவர் வரல, ஃபோன் பண்ணி ஐயா பார்க்கணுன்னாரு வாடா அப்படின்னா போயிடணுமா? எதுக்கு போகணும்? நீ யார் அவ்வளோ பெரிய ஐயாவா கொய்யாவா நீ? நான் ஏன் கேட்குறேன்னா போலீஸோட அணுகுமுறை என்னவா இருக்குன்னு நான் சொல்ல, முதல்ல என்னை அழைக்கணும்னா சம்மன் கொடுக்கணும். இது ஜெயலலிதாவுக்கிட்ட நீங்கள் எப்படி இப்படி தான் ஃபாலோ பண்ணுவீங்க? சம்மன் கொடுத்தா கூப்பிடுவீங்க, பணக்காரர்கிட்ட ஃபாலோ பண்ணுவீங்க. இல்லை ஏழை எளிய மக்கள் மற்றவர்கள் என்ன நீங்கள் செய்வீங்க? இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் மே அவர் மேலே தான் ஏற்கனவே கஞ்சா கேஸ் இருந்துச்சு, எல்லாத்துக்குமே கஞ்சா கேஸ் போட முடியும். நான் சொல்லட்டுமா, ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தபோது உயர்நீதிமன்ற நீதிபதியின் மருமகன் வீட்டில் கஞ்சா வச்சாங்க, வச்சு கைது பண்ணாங்க. அந்த தலைமை அந்த நீதிபதி இருந்து அதாவது வச்சு எடுத்தாங்க.
வச்சாங்களா இல்ல இருந்ததை எடுத்தாங்களா சார்? ஓகே.
ஏனென்றால் ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுக்கவில்லை என்பதற்காக, பேசவில்லை என்பதற்காக அந்த நீதிபதி இடமாற்றம் வாங்கி கொண்டு ஓடி போய்விட்டார்.
ம்.
இந்த கதையெல்லாம் இருக்கு. இந்த கஞ்சா வச்சு எடுக்கிற பழக்கம்லாம் சாதாரண விஷயம், அது போலீஸுக்கு கை வந்த கலை. நான் சொல்லக்கூடியது அவர் ஏற்கனவே கஞ்சா வைத்திருந்தாரா இல்லையா என்பதுக்கெல்லாம் நான் உள்ள போகல. என்ன கொடுங்குற்றம் வேணா பண்ணியிருக்கட்டும், நீங்கள் சட்டப்படி எந்த ஒரு பிரச்சனையும் அணுகுகிறீர்களா இல்லையா? இப்போ வனத்துறையாகட்டும் போலீஸ் துறையாகட்டும், உங்களுக்கு யார் சட்டத்தை மீறி செயல்படுவதற்கு அதிகாரம் கொடுத்தது?
சரி, இப்போ இதை வந்து காவல்துறை கிட்ட நம்ம கேள்வி எழுப்புறத மாதிரியே மக்கள் மத்தியிலுமே இந்த கேள்வியை வந்து நம்ம வைக்கணும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு சார். ஏன்னா இப்போ மக்களுமே வந்து எந்தெந்த வழக்குகளுக்கு ஆதரவா இருக்கிறாங்க, எந்தெந்த வழக்குகளுக்கு இதுல போலீஸ் வந்து அராஜகம் பண்றாங்க அப்படின்றது இப்போ மக்களுடைய ஸ்டாண்டே மாற்றம் இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. இப்போ ஒருத்தர் வந்து ரேப் பண்ணியிருக்கிறாரு, கொலை செஞ்சிருக்கிறாரு, அவரை வந்து போலீஸ் என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து போலீஸ் செஞ்சது கரெக்டு தான் அப்படின்ற ஒரு பார்வை மக்கள் மத்தியிலே இருக்கு. இந்த மாதிரி இப்போ கவின்குமாரோ இல்லைன்னா அஜித்குமார் போன்ற விஷயங்கள்லாம் நடந்தா அந்த இடத்துல போலீஸினுடைய போலீஸ் புரூட்டாலிட்டி அப்படின்ற மாதிரியான ஸ்டாண்டை தான் மக்கள் எடுக்கிறாங்க. ஸோ மக்கள் மத்தியிலே இது வந்து ஒரு எமோஷன் சார்ந்த முடிவை தான் மக்கள் எடுக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
மக்கள் முதல்ல அந்த முடிவுக்கு எப்படி தள்ளப்படுறாங்கன்னு நம்ம பார்க்கணும். இது நேற்று நின்று வருவதில்லை.
ம்.
கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வரக்கூடிய சினிமாக்களில் எப்படிப்பட்ட கருத்துக்கள் பரப்பப்படுது? என்கவுண்டர் பண்ணுறது சரிங்கிற கருத்து பரப்பப்படுது. மோஸ்ட்லி என்கவுண்டர் நடந்த எல்லா விஷயத்துக்கும் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல், ஏன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் வைத்துக் கொள்ளலாம், அனைத்திலுமே அதாவது குற்றம் செய்யாதவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வரேன். ஆந்திராவில் ஒரு பெண் மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார்.
அதில் மூன்று பேர் என்கவுண்டருக்கு வந்தாங்க. என்கவுண்டர் செஞ்சவங்களுக்கு அப்படியே டன் கணக்கில் பூக்களை மலர்களை மக்கள் வாரி தூவினார்கள். ஆனால் விசாரணை முடிவுன்னா மூன்று பேருமே அப்பாவிகள், ஈடுபட்டவர்கள் யார்? என்கவுண்டர் மீன்ஸ் என்ன? கவுண்டருக்கு தான் என்கவுண்டர். கவுண்டர்னா என்னங்க? நான் உங்களை அடிப்பேன், நீங்கள் என்னை திருப்பி அடிப்பீங்க, அதான் என்கவுண்டர். கரெக்டுங்களா? அப்போ துப்பாக்கி குண்டு நான் சுட்டிருக்கணும், இல்லை நான் உன்னை வெட்டியிருக்கணும், அப்போ தான் நீ என்ன சுடணும். ஆனால் சினிமாக்களில் இப்படி இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் செய்யணும் என்று உருவாக்குறாங்கல்ல. இதை வந்து பெரிய பெரிய நடிகர்கள் எல்லோருமே உருவாக்கிறாங்க. நீங்கள் நான் ஒரு படம், எந்த படம் தெரியல, விஜய் அஜித்துடைய ஒரு திரைப்படம் மங்காத்தான்னு நினைக்கிறேன். ஒரு குழந்தை எடுத்து குழந்தை மேலே அயன் பாக்ஸ் வைக்கிறதுக்கு அந்த நடிகர் போவார். தியேட்டரில் அவ்வளோ விசில் பறக்குது. நமக்கு தியேட்டருக்கு பயமாக இருக்குது. நமக்கு ஒரு குழந்தை மீது அயன் பாக்ஸை வைக்கிறதுக்கு ஒரு போறாரு, ஏன்னா அவங்க அப்பாவை மிரட்டுவதற்காக உண்மையை அவன் சொல்லிடுவான். இதை ரசிக்க வைக்கிறதுக்குள்ள வந்து வெறும் மக்கள் தானாக முன் வந்து போறது. ஆளுவருக்கும் இப்படிப்பட்ட ஒரு கருத்து உருவாகுதுங்க.
சரி, இப்போ சினிமா மட்டுமே இந்த உளவியல் சிக்கலுக்கு காரணம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது அது மட்டும் இல்லைன்னு சொல்கிறேன், அதான் நான் சொல்ல வரேன். அது சினிமா மட்டுமல்ல.
ம். ம்.
அப்போ அந்த அரசு என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பான்மையான அனைத்து மக்களையும் ஒடுக்கணும், தன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர வேண்டும் அப்படின்னுங்கிற கருத்து இருக்குது. எல்லாத்துக்கும் ஜனநாயகம்லாம் கொடுக்க முடியாது, சும்மா ஜனநாயகத்தை கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க. அப்படி இப்போ பில் அப்படின்னு சொல்லுவாங்க, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் எஜுகேஷன் அப்படின்னு. அது பொதுநலன் வழக்குன்னு தமிழில் சொல்லுவாங்க. இது யார் வேண்டுமானாலும் எந்த ஒரு நலனை கோரியும் நீங்கள் உரிமை வழக்கு பதிவு செய்ய முடியும். அந் அப்போ அந்த முறையெல்லாம் கிருஷ்ணய்யர் காலத்தில் கொண்டு வரப்படுது, நமக்கு தெரியும். கிருஷ்ணய்யர் காலத்தில் கொண்டு வரப்படுது. புகழ்பெற்ற பல்வேறு வழக்குகளில் சம்மந்தமில்லாத யாரோ ஒருத்தர் வழக்கு போட்டிருப்பாங்க, அவருடைய நலனே இருக்காது, பொது நலனுக்காக போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ பில் வழக்கு நீங்கள் தாக்கல் செய்யும் போது who are you என்று கேட்கிறார்கள் நீதிபதிகள். இதெல்லாம் பலருக்கு தெரியாது. இந்த green hunt, operation green green hunt, அந்த பச்சை வேட்டை என்று சொல்லி அங்கே பழமை சத்தீஸ்கர் அந்த பகுதிகளில், நியாம்கிரி பகுதியில், இந்த ஒரிசா இந்த உள்ளிட்ட அந்த பகுதிகளில் மக்கள் போராடுகிறார்கள். அவர்கள் மீது இராணுவத்தை ஏவியது அன்றைய மன்மோகன் சிங் அரசு. அப்பொழுது அருந்ததி ராய், எழுத்தாளர் அருந்ததி ராய் ஒரு வழக்கு பதிவு செய்கிறார், பில் வழக்கு. நீங்கள் எதற்கு இதில் வழக்கை நீங்கள் பதிவு செய்கிறீங்க என்று நீதிபதிகளை கேட்டார்கள். அப்போ ஆளு வர்க்கம், ஆளு வர்க்கம் சொல்றது நீதித்துறை, சட்டத்துறை, நிர்வாகத்துறை எல்லோருமே சொல்கிறாங்க. இப்போ எந்த உரிமையும் கொடுக்க முடியாது, கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதுக்கெல்லாம் பொருளாதார காரணிகள் நிறைய இருக்குது. அப்போ என்ன செய்கிறாங்க, இருக்கிற எல்லா இயற்கை வளங்களையும் வந்து கார்பரேட்டுக்கு தாரை வார்க்கும் பொழுது அதற்கு எதிராக போராடக்கூடாது. ஒரு பக்கம் போராடக்கூடாதுன்னு போலீஸ் வச்சு தடுக்க முடியும், வழக்கு போடக்கூடாதுன்னு தடுக்கவும் முடியும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாம் இருக்கும் பொழுது அப்போ மக்களை எப்படி பயிற்றுவிக்கணும்? ஜனநாயகத்தை பற்றி மக்கள் பேசக்கூடாது, ஹீரோயிசத்தை மக்கள் பேசணும், என்கவுண்டர் ஆதரிக்கணும். இப்படிப்பட்ட கருத்துக்கள் உருவாக்குறாங்க. நான் அது இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ அண்மை காலமாக வந்து பலர் விசாரணைக்கு சொல்கிறாங்க, மாவுக்கட்டோடு வராங்க. இது இன்றைக்கு ஒரு சாதாரண நிகழ்வாகிவிட்டது. எங்கே தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்கள் மீது பாலியல் வன்முறை எய்தவர்கள், வண்டியில் ரொம்ப வேகமாக போகிறவங்க, இவங்கெல்லாம் பிடிச்சி விழுந்துறாங்க. அப்போ திருவள்ளூர் மாவட்ட எஸ்பின்னு நினைக்கிறேன் அவர் அவர் சொன்னார், அவங்க பாத்ரூமில் போனாங்க, வழுக்கி விழுந்துட்டாங்க. அது அது அப்படி சொல்லி மக்கள்கிட்ட முதல்ல அங்கீகாரம் எங்கிருந்து இந்த போலீஸு பெறும் அப்படின்னா, சமூகத்தில் யார் இழிவானவர்களாகவோ மோசமானவர்கள் கருதப்படுகிற நபர்கள் மீது தங்கள் வன்முறையை ஏறி அந்த அந்த ஏவி அந்த வன்முறைக்கு அங்கீகாரம் பெறுவார்கள். எங்கே வந்து முடியும்? மடப்புரம் அஜித்குமார் கொலையில் வந்து முடியும். நீங்கள் அங்கீகாரம் எப்படி வாங்குவாங்கன்னா, மோசமான நபர்கள்னு சொல்லி வாங்குவாங்க. உண்மையாக பாதிக்கப்பட்டாங்களா இல்லையா, அதுக்கான சமூக நான் சொன்னா எல்லாமே கை காலை உடைக்கிறேன்னு எதுக்கு சட்டம், எதுக்கு போலீஸ், எதுக்கு நீதிமன்றம்?
ஆனா இப்போ இதுல அதுல வந்து கேக்குறாங்களே சார், ஒரு ஒருத்தர் வந்து தவறு செஞ்சிருக்கிறாருன்றது வெளிப்படையா தெரியுது. ஆனா அவரை வந்து ஒத்துக்கொள்ள வைக்கணும், அவருக்கு அதுக்கான ஆதாரமா அவரா தான் இருக்க முடியும். ஆனா அது வெளிப்படையா தெரியுது அவர் தான் பண்ணியிருக்கிறாருன்றப்போ அதை ஒத்துக்கொள்ள வைக்கிறதுக்கு வேற என்ன செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுக்கிற கேக்குறாங்க.
இப்போ நான் கேட்குறேன்னா, இப்படி அடிக்கலாம், நீங்கள் என்னென்ன சித்திரவதை முறை இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது மக்களுக்கு. முதல்ல அனுபவித்த நான் அனுபவித்திருக்கிற முறையில் சொல்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அனுபவிச்சிருக்கேன். மக்களுடைய கஷ்டம் பார்க்கும்போது நான் கொஞ்சம் அனுபவிச்சிருக்கேன். நான் நேரில் வழக்கறிஞர் முறையிலையோ இந்த மக்கள் அதிகார கழகங்கிற முறையிலையோ பல பேரை சந்தித்து பாதிக்கப்பட்டவங்களை பார்த்துருக்கேன். எப்படி எப்படிலாம் அடிப்பாங்க. இப்போ வீரப்பன் சித்திரவதை தேடுதல் வேட்டையில் சோழர்கள் தொட்டின்னு ஒரு நாவல் இருக்குது, அதெல்லாம் படிக்கணும்.
ம்.
ஒரு ஆண் உறுப்புலையும் பெண் உறுப்புலையும் கரண்ட்டு வச்சு சித்திரவதை செய்ததற்கு எங்கேயாவது இந்த ஐபிசி இன்னைக்கு மாற்றிருக்காங்க, பிஎன்எஸ்எஸ் பிஎன்எஸ்ன்னு மாற்றிருக்காங்க.
பிஎன்எஸ்எஸ்.
இதில் எங்கேயாவது இருக்கா? ஆணுறுப்பு பெண்ணுறுப்பு, பெண்களுடைய மார்பகங்களில் இப்படி கத்தியை வைத்து கிழிக்கலாம், மிளகா பொடி தூவலாம், விரல் எடுக்கலாம், ஆண்களுடைய அந்த ஆணுறுப்பில் ஒரு க மெல்லிய கம்பியை உள்ளே விட்டு எடுக்கலாம். நான் எதையும் மிகைப்படுத்தி சொல்லவில்லை, நடந்து கொண்டு இருப்பதை நான் பற்றி பேசுகிறேன். அப்புறம் நகைக்கண்ணை பிடுங்கலாம், அதில் வந்து மிளகாத்தூள் தூவலாம். இதெல்லாம் இன்றைக்கி போலீஸ் செஞ்சிட்ருக்குங்க. இதெல்லாம் சட்டத்தின்படி இருக்கா? இப்போ நாங்கள் வந்து ஒரு போராட்டம் நம்ம செய்கிறோம், ஒரு மக்கள் பிரச்சனைக்கு பேசுகிறோம் அப்படின்னா இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் சட்டத்தின்படி இல்லைன்னு வழக்கு போடுறாங்க இல்லையா? இப்படி எங்கேயாவது சட்டத்தின்படி இன்னைக்கு போலீஸு சட்டத்தின்படி செயல்படவில்லை என்பதை பற்றி பேசணும்ல. இங்கே மடப்புரம் அஜித்குமார் பிரச்சனையாகட்டும், இன்னைக்கு இந்த மாரிமுத்து பிரச்சனையாகட்டும், சட்டத்தின்படி ஏன் செயல்படவில்லை என்ற கேள்வி யார் எழுப்புவது? ஆனால் அவங்க என்ன செய்யறாங்க, இந்த சட்டத்தின்படி நாங்கள் செயல்படலைங்கிறதெல்லாம் விட்டுட்டு வேற பல்வேறு விஷயங்களுக்கு போறாங்க. நான் சொல்ல கஞ்சா கடத்தா என்னவோ பண்றாங்க. அவ்வளோ நீங்க யோக்கியமான நபராக இருந்தால் ராஜேஷ் தாஸ் கைது செய்யப்பட்டாரா? ஒரு சீனியர் பெண் ஐபிஎஸ் அலுவலர் அலுவலர் உயர் அலுவலர், அவரிடம் பாலியல் வன்முறை செய்ததற்காக அவர் வந்து உடனே கைது செய்யப்படல. ரொம்ப நாகரிகமாக அவரே ஓய்வு பெறுவது வரைக்கும் இந்த அரசு அனுமதிச்சு அவர் மீது வழக்கு நடைபெற்றது. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அவர் போவதற்கு அனுமதிக்கிறாங்க, புரிஞ்சுக்கணும். ஆனால் மாரிமுத்து ஒரு எஸ்டி, ராஜேஷ் தாஸ் எஸ்டி கிடையாது, ஒரு தாழ்த்தப்பட்டவோ பழங்குடியின மக்கள் கிடையாது. அதனால அவருக்கு எல்லா சலுகையும் கிடைக்குது. இன்னொருவர் ஐஜி முருகன் ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் அதே போலவே இன்னொரு ஒரு எஸ்பி, பெண் எஸ்பியிடம் பாலியல் சீண்டல் செய்தார், வழக்கு போடப்பட்டது, வழக்கு நடந்துகிட்டே இருக்கு. அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகி போயிட்டார். இது மாதிரி எத்தனை பேர் நடக்குது? அப்ப நான் நீங்க நேர்மையானவராக இருந்தா உங்களுடைய துப்பாக்கி எங்கேயாவது ராஜேஷ் தாஸ் மீது பாய்ந்ததா?
இல்லை தவறு செய்கின்ற போலீஸ்காரர்கள்? ஏன் நீங்க அண்மையில ஒரு மாதத்துக்கு முன்பு ஒரு பதி இன்னைக்கு நேற்று நடந்திருக்கு பாரு வந்து செய்தி, மூன்று போலீஸ்காரர்கள், ஒரு சப் இன்ஸ்பெக்டர், இரண்டு காவலர்கள் பதினேழு வயது சிறுமியிடம் பாலியல் வன்முறை செய்தார்கள் என்று பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. பார்த்துருப்பீங்க. திருச்சி டிஐஜி வருண்குமார் உத்தரவிட்டிருக்காரு. அந்த நபர்களை எங்கேயாவது கூட்டு போய் என்கவுண்டர் பண்ணீங்களா? இல்லை அவங்க எங்கேயாவது தூக்கு மாட்டிட்டு செத்தாங்களா? அப்போ நான் மீண்டும் சொல்றேன், யார் மீது இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் பாயப்படுகிறது? நம்மையே வந்து சினிமாக்கள் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக கைத்தட்ட வைக்கிறார்கள்.
ஆனா இப்போ இந்த வனத்துறை அதிகாரிகள் வந்து யாரெல்லாம் வந்து தவறு செஞ்சிருந்தாங்க, அதாவது இப்போ இவருடைய custodial death அப்படின்னு பதிவு பண்ணியிருக்க காரணத்தினால இந்த அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேல சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
சஸ்பென்ஷன் தான் பண்ணிருக்கீங்க. இப்போ என்ன, நான் வந்து இப்போ யாராவது கொலை பண்ண சஸ்பென்ஷன் பண்ணுங்க அட்வொகேட் வந்து
ஆனா இப்போ தமிழக அரசு சொல்றாங்க இல்லையா சார், நாங்க எந்த நடவடிக்கைனாலும் உடனே எடுத்துடுறோம், இப்போ எங்களால தவறுகளா தவறு நிறுத்தணும் அப்படின்னா அது பெரிய ப்ராசஸ் இருக்கு, சீர்திருத்தங்கள் கொண்டு வரதுக்கெல்லாம் கால அவகாசம் அப்படின்றது தேவைப்படுது. ஆனா இப்போ எங்களால முடிஞ்சது தவறுகள் நடக்கும்பொழுது உடனடியா நடவடிக்கை எடுக்கிறோம் எல்லா இடத்துக்குள்ளயும்.
நடவடிக்கை சஸ்பென்ஷனான்னு கேட்குறேன்.
ம்
சஸ்பென்ஷன் என்பது நடவடிக்கையா? பணிமாற்றம் நடவடிக்கையா? காத்திருப்பு பட்டியல் நடவடிக்கையா? நான் கேட்பது, யாராவது ஒரு நபர் ஒருவர் கொலை செய்து வருகிறார், எப்பா நீ வேலைக்கு போகாமல் இங்கே இருப்பா, உனக்கு சம்பளம் பாதி சம்பளம் கொடுக்குறேன்னு சொன்னால் அதுக்கு பேர் நடவடிக்கையா நான் கேட்குறேன். நான் கேட்பது எல்லாவற்றிற்கும் ஒரு சுப்பீரியர் அத்தாரிட்டியாக போலீஸ் இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது என்பதை பற்றியான எப்போது நாம் பேச போகிறோம்னு கேட்கிறேன். யாரையும் வீடு பூந்து அடிக்கலாம், யாரையும் மிரட்டலாம், யாரையும் எந்த கேள்வியும் கேட்கலாம், யார் மீதும் ஒரு அடக்குமுறையை செலுத்தலாம் என்ற ஒரு அதிகாரம் எல்லாவற்றுக்கும் மீறி இன்னைக்கு வந்திருக்கு இல்லைங்களா? அது எப்போது கேள்வி கேட்பது? இன்றைக்கு பழங்குடியினர் அவர் ஒருவர், அவர் நமக்கு வந்து ஒரு நபர், அவருக்கு அந்த குடும்பத்துக்கு அவர் தான். நான் மீண்டும் கேட்பது, அவர் தவறு செய்தாரா தவறு செய்யவில்லையா என்பதெல்லாம் பிறகு பேசலாம். அவர் சட்டத்தில் கொண்டு வாங்க. எப்படி பழங்குடியினரா அவர் தப்பு செஞ்சால் கொல்லலாம், சட்டத்தில் கொண்டு வாங்க. மக்கள் இந்த நாட்டில் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு அவங்க முடிவு செய்யட்டும். சட்டத்தின்படி போலீஸ் எப்போ செயல்படும் அதை பற்றி எப்போ பேசுறது? எப்போது கேட்டாலும் அதுக்கு நாள் நாளாகும் நாளாகும்னா நான் கேட்பது, புரட்சி பண்ணுங்க, எல்லாரும் சமம்னு கொண்டு வாங்க, சாதி இன்னைக்கே ஒழிச்சிருங்க, மதத்தை இன்னைக்கே ஒழிச்சிருங்க, நீங்க எல்லோருக்கும் தனி உரிமை கொண்டு வாங்கன்னு நான் வந்து புரட்சி காலத்தை பத்தி நான் பேசல. இன்னைக்கு நான் கேட்கறது, நீங்க ஜனநாயகம், நான் சொல்ல மாட்டேன் எப்பயும் ஜனநாயக நாடுன்னு. இது ஜனநாயகம் நீங்க சொல்லிக்கிறீங்களே, அப்படி உண்மைனா மக்கள் தான் ஓட்டு போட்டு தெரிவு செஞ்சாங்க நீங்க சொல்லிக்கிறீங்களே, அது உண்மைனா ஒரு சாதாரண ஒரு மனிதன், இந்த நாட்டின் உழைக்கும் மக்களை உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த ஒரு நபர் ஒரு கொலை செய்து விட்டால் அவரை எப்படி நீங்க அணுகுவீர்களோ அப்படி ஒரு போலீஸ்காரர் அணுகிறீர்களா?
ம்
என்னுடைய கேள்வி சாதாரணமானது. அந்த மடப்புறத்துல அந்த படுகொலை நடந்த பிறகு அந்த சம்பந்தப்பட்ட போலீஸ்காரர்களை எப்போது கைது செய்தார்கள்? உடனே கைது செய்யல. அதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லிக்கொண்டே போறார். மூன்று நாட்கள் பக்கமாக ஆன பிறகு அந்த உடற்கூறாய்வுக்கு பிறகு கைது செய்யறாங்க.
உங்களை என்னையும் அப்படி கைது செய்வாங்களா? ஒரு கொலை செஞ்சுட்டு தாங்க பக்கத்தில் இருக்கிறவங்க புகார் கொடுக்குறாங்க, உங்களை மூணு நாள் கழிச்சு தான் கைது பண்ணுவாங்க, என்னையும் மூணு நாள் கழிச்சு தான் கைது பண்ணுவாங்களா? இப்போ போலீஸை எப்போதும் பாதுகாப்பதற்காகவே இந்த போலீஸ் இப்போ இருக்குது. ஏன் இப்போ நம்ம இந்த கவினுடைய கொலையில கூட பார்த்தோன்னா அவங்க அப்பாவை எப்போ நாலு நாள் காத்திருக்கணும், அந்த பிணம் அழுக வேண்டும், குடும்பம் சாப்பிடாமல் இருக்கணும், தமிழ்நாடு முழுக்க மக்கள் ஜனநாயக சக்திகள் போராட வேண்டும், வேற வழி இல்லை. அம்பலப்பட்ட பிறகு எங்க கே என் நேரு வராரு, அவமானப்படுத்தி அனுப்புறாங்க.
அப்ப அரசை மீறி காவல்துறைக்கு ஒரு சக்தி இருக்குன்னு நம்புறீங்களா?
அரசு அப்படிப்பட்ட ஒரு சக்தியை, அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை காவல்துறை கொடுத்துருக்கு. ஏன்னா அப்பதான் அரசு நீடிச்சிருக்க முடியும். அரசு என்பது முதல்ல என்னங்க, எல்லாம் தப்பா நினைச்சுக்கிறாங்க. அரசாங்கம் என்பது வேறு, அரசு என்பது வேறுங்க. அரசாங்கம் என்பது மக்களால் தெரிவு செய்யப்படக்கூடியது, எம்எல்ஏ எம்பி, அது நிரந்தரமானது அல்ல. உங்களுக்கு நான் சொல்றேன், அரசு என்பது அதிகாரிகள், நிர்வாகம் என்பது அரசு. இந்த அதிகாரிகள், இந்த இரட்டை ஆட்சி முறைன்னு ஒன்று இருக்கு, அது தெரிந்து கொள்ளாம நம்ம இந்த பிரச்சனை டீல் பண்ண முடியாது. நீங்க குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டாலும் கூட அரசு செயல்படும், கரெக்டுங்களா?
ம் ம்
அப்ப உண்மையா நம்ம ஆட்சி செய்வது யாருங்க?
அரசு தான்.
அதிகாரிகள் தானே.
ஓகே.
அப்ப அதிகாரிகளுக்கு தான் எல்லா வகையான சுதந்திரம் இருக்குது. அது மூடி மறைப்பதற்காக, ஏமாற்றுவதற்காக இந்த தேர்தலுங்கிற முறையை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அது மக்களை இப்போ வரைக்கும் நம்புறாங்க, அது விஷயம். ஆனா அந்த அதை எப்படி மாற்றும்? அது யாருக்காக இருக்குது? அம்பானிக்கும் அதானிக்கும் மார்வாடிகளுக்குமான அது ஒரு அரசு. அது இயல்பாகவே சாதி வெறிப்படுத்தது, பார்ப்பனியத்தன்மை கொண்டது, இயல்பாகவே ஒடுக்கப்பட்ட மக்களை இழிவுபடுத்துவதற்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களை மேலும் ஒடுக்குவதற்காகவும் உருவாக்கப்பட்ட அரசு. அங்க போய் நீங்க எவ்வளவு முண்டி அடித்தாலும் என்ன செய்ய முடியாது.
இப்போ நீங்க வந்து இதை ஜனநாயக அரசு அரசாங்கம் அப்படின்றத நீங்க கன்சிடர் பண்ணலாம்.
எப்படி ஏத்து நீங்க சொல் இல்ல நான் என்ன சொல்றேன், நான் ஏத்துக்கிறேன்னா இல்லையா? யாராவது ஒரு ஒரு நான்கு எடுத்துக்காட்டுகளை காட்டணும் இது ஜனநாயக அரசு என்பதற்காக. நாலு வேணா ஒன்னு எடுத்து காட்டணும். நீங்களாலும் பேசுவதற்கு ஜனநாயக, இதுக்கு பேரு ஜனநாயகமா?
ம்
இது எந்த நாட்டிலையும் போய் பேசலாமே.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தானே வந்து இந்த இடத்துல வந்து ஆட்சி செய்யறாங்க அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குல்ல.
அவ நீங்க சொல்றீங்க இல்லையா? ஆனா அவர்கள், நான் மீண்டும் சொல்லுவேன்னா, மக்களால் தெரிவு தெரிவு செய்யப்பட்டவர்களை கலைப்பதற்கு உரிமை இருக்கு. கலைத்த பிறகு அந்த ஆட்சியில எங்க யார் இருப்பாங்க? அதிகாரிகள் இருக்காங்க. யார் சுப்பீரியர் அத்தாரிட்டின்னு கேட்கறேன். அதிகார வர்க்கம் தான் சுப்பீரியர் அத்தாரிட்டி. அதனால அதிகார வர்க்கத்துல தான் போலீஸ் இருக்கு. அவர்கள் எப்போதும் சட்டத்துக்கு மாறாதான் இருப்பாங்க. ஒண்ணு நான் புரிஞ்சுக்க, ஒட்டுமொத்த அதிகார வர்க்கமே சட்டவிரோதமாக மக்கள் விரோதமாக தான் செயல்படுது. போலீஸ் மட்டும் நல்லா செயல்படும் எதிர்பார்க்கறது தப்புன்னு நான் சொல்லுவேன். அப்படி கேட்க முடியாது. அப்ப அவர்கள் இயல்பு அதுதான். அப்ப நாம என்ன செய்யணும்? முதல்ல கான்ஸ்டியூஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் அது யாருக்கானதாக இருக்கிறது? சில நல்ல விஷயங்கள் இருந்தால் யாருக்காக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மார்வாடிகளுக்கும் பார்ப்பனர்களுக்கும் பனியாக்களுக்கும் இந்த அதிகாரிகளுக்கு ஆதரவாக இருக்கிறது.
ம் இல்ல சார், இப்ப அதிகாரிகள் வந்து தவறு செய்யும் பொழுது அவங்களுக்கு எதிரான ஒரு விஷயங்கள், அதாவது அவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுக்கணும்ன்றது கூட அந்த இடத்துல இருக்கதானே செய்யுது சட்ட புத்தகத்துல.
அதை நீங்க மாற்றாத வரைக்கும்
அப்படி இருக்கும்போது அதை சரியா பயன்படுத்தாதவர்கள் தான் இருக்கிறாங்களே தவிர அதையே தவறுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
அதான் சொல்ல வரேன். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க இது இப்போ பயன்படுத்தப்படவில்லைங்கிறது இருக்கு இல்லைங்களா, அது வெறும் தனிநபர் பிரச்சனையா இல்லை, அது ஒரு சிஸ்டம், அது ஒரு அரசு அமைப்புடைய பிரச்சனைன்னு நான் சொல்ல வரேன். நான் இன்னொரு இதுக்கு தொடர்பு அற்றது கிடையாது, நான் ஒன்று சொல்ல வரேன். இந்த அரசமைப்பு சட்டத்தின்படி சாதி வெறி மதவெறி சங்கங்கள் செயல்படக்கூடாதுன்னு கிடையாது, கரெக்டுங்களா?
ம்.
சாதி வெறி சங்கங்கள் எனி எந்த ஒரு சாதி ஆதிக்க சாதி வெறி சங்கங்களோ மதவெறி சங்கங்களோ கட்சிகளோ செயல்படக்கூடாதுன்னு இதில் கிடையாது. அப்போ அரசியலமைப்பு சட்டத்திலேயே அப்படி இல்லாத போது இப்படிப்பட்ட சங்கங்கள் அமைப்புகள் உருவாகும். நீங்கள் தமிழ்நாட்டில் தடை செஞ்சிட்டாலும் கூட பிஜேபி தடை செய்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் தடை செய்கிறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? சுப்ரீம் கோர்ட்டில் போய் கான்ஸ்டியூஷனை காட்டி அனுமதி வாங்கிட்டு வந்துடுவாங்க. அப்படி ஒன்றும் இல்லைல்ல. இன்னொரு விஷயம் நான் கேட்குறேன், இந்த அதிகாரிகள் எப்போது மக்களால் தெரிவு செய்யப்படக்கூடியதாக வருகிறார்களோ அப்போதான் பிரச்சனை தீர்க்க முடியும்னு சொல்கிறேன். இப்போ எம்எல்ஏ இருக்கார், எம்பி இருக்காரு, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறையாவது மக்கள் காலில் வந்து விழ வேண்டிய அவசியம் இருக்குது. இன்ஸ்பெக்டருக்கு, எஸ்பிக்கு, டிஎஸ்பிக்கு, இல்லைனா வந்து ஐஜிக்கு, டிஏ, டிஜிபிக்கு இவர்கள் மக்களால் தெரிவு செய்யப்படுகிறார்களா? அதுதான் சொல்ல வரேன். இப்போ இந்த ஆமா, நான் ஏன் சொல்ல வரேன்னா மக்களுக்கு இவர்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க.
அது மக்களால் தேர்வு செய்யப்படணும்னு சொல்றீங்க.
என்னதான் நீங்க பண்ண இவங்களுக்கு சம்பளம் வந்துகிட்டே இருக்கும், இவங்களுக்கு வந்து எல்லா வகையான வசதி வாய்ப்பும் வந்துகிட்டே இருக்கும். இவர்கள் எப்போது மக்களால் தெரிவு செய்யக்கூடியவர்களாக மாறப்போகிறார்கள்? அப்போதுதான் நான் என்ன கேட்குறேன்னா, பீட் அதாவது மக்களுக்கு மக்களுக்காக இருக்கக்கூடிய நபர்கள்லாம் மக்கள் கட்டுப்படுத்தணும்ல. மக்கள் கட்டுப்படுத்தவே முடியலையே. யார் எங்க கட்டுப்படுத்த முடியும்? ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் சொல்லுங்க,
ஆனா மக்களை அவங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒருத்தர்கள் தானே மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க.
யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க?
இப்போ அரசாங்கத்துல வந்து நிர்வகிக்கக்கூடியவர்கள்.
ஆ கரெக்டாக சொல்லிட்டீங்க. அப்போ அரசாங்கம் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் அந்த அரசாங்கமே செயல்படாத போது இந்த அரசு செயல்படுது இல்லை. நான் மீண்டும் கேட்பது, அரசாங்கம் என்பது கலைக்கப்பட்டு விட்டாலும் அரசு செயல்படுது, அவர்களை யார் தெரிவு செய்யுதுன்னு கேட்கறேன். நான் நான் மீண்டும் கேட்கிறேன், நேரடியே நேரடியாக மக்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக அரசு அதிகாரிகளை நீங்கள் கொண்டு வராத வரைக்கும் இந்த பிரச்சனை நீடிக்கும், இறுதி வரை நீடிக்கும். இதை நீங்கள் தடுக்கவே முடியாது.
சரி, இப்போ இந்த custodial death பற்றின புரிதல் அப்படின்றது மக்கள் மத்தியில ஒவ்வொரு வழக்குகளுக்கும் ஒவ்வொரு மாதிரி அப்படின்றது இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
இதுக்கான திரைப்படங்கள் வாயிலாகவோ இல்ல என்ன நிறைய டேர்ம்ஸ் மூலமாக மக்கள் மத்தியில இந்த ஒரு புரிதல் இப்ப போய் இருக்கு அப்படின்றது மாற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது இது இதை மாற்றுறதுக்கு என்ன என்ன மாதிரியான இது கொண்டு வரலாம்னு நினைக்கிறீங்க?
அது சரிதான். இப்போ நான் முன்னாடி பேசினது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ் சொன்னேன். இப்போ என்ன செய்ய முடியுங்கிறத பற்றி நம்ம பேசணும் கண்டிப்பாக.
ஆமா. ம்.
அதாவது போலீஸு அந்த அத்துமீறல் தன்னுடைய அதிகார துஷ்பிரயோ துஷ்பிரயோகம்னு சொல்லுவாங்க வடமொழியில். அப்படி வந்து தங்களுடைய பணிக்கு அப்பாற்பட்ட வேலையை செய்கிறார்கள், தவறான வேலைகள் செய்கிறார்கள், எதிரிகளுக்கு உதவி செய்கிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ ஒரு ஆதிக்க சாதியை சேர்ந்த ஒரு நபர் ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்து கொள்கிறார். என்னுடைய நாங்கள் எத்தனை வழக்கு நடத்திட்டு இருக்கிறோம், அதனால சொல்கிறேன். அதில் சம்மந்தப்பட்ட அந்த குற்றவாளி கிட்ட லட்சக்கணக்கில் பணம் வாங்கிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் ஏமாத்துறாரு. இந்த விஷயத்தில் நான் புகார் கொடுத்தா என்ன செய்யணும்? சம்பந்தப்பட்ட போலீஸை அதே வழக்கில் கைது செய்து நீங்கள் சிறையில் வைக்கணும். இந்த முறையை நீங்கள் கொண்டு வராமல் போலீஸ் திருத்த மாட்டாங்க. ஏன் நான் போலீஸுக்கு அதை பண்ணணும்னு சொல்கிறேன்னா, நீங்கள் போலீஸுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடாக இருக்கிறார்களோ அப்போதுதான் பலருக்கு நீதி கிடைக்கும்னு நான் சொல்ல வரேன். ஒரு கொலை வழக்கில் இவர் பணம் வாங்கிட்டு செயல்படுறாரு என்று நான் வந்து புகார் கொடுக்குறேன்னா அது நிரூபிக்கப்பட்டால் அந்த நபரை அந்த கொலை வழக்கிலே சேர்க்கணும். ஏ ஒன்னா, ஏ எயிட்டா, ஏ டூவா சேர்க்கணும்னு நான் சொல்ல வரேன். இப்படி நீங்கள் கொண்டு போகாம பிரச்சனை தீர்க்க முடியாது.
இது மட்டுமல்ல, ஏற்கனவே உச்சநீதிமன்றம் பல வழக்குகளை வழிகாட்டி இருக்குது. ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒருவர் லாக்அப் டெத் செய்யப்பட்டால் அந்த ஸ்டேஷன் ஆஃபீஸர் யாரு, இன்ஸ்பெக்டர் உட்பட அனைவருமே அதுல குற்றவாளி பட்டியலில் சேர்க்கப்பட வேணும்னு சொல்றாங்க. இதையெல்லாம் இதை நடைமுறைப்படுத்தினாலே பல விஷயங்கள் சரி செய்யப்படும் நான் சொல்ல வரேன்.
இருக்கிறத சரியா நடைமுறைப்படு.
இருக்கிறதே செய்யறது இல்லை நான் சொல்ல வரேன்.
Okay
கொடுக்கப்பட்ட வழிகாட்டுதல்களோ சட்டத்தையோ இவைகள் யாரும் பின்பற்றப்படுவதில்லை. இன்னொன்று, போலீஸுக்கென்று தனி அதிகாரம். இன்னும் இப்போ வரைக்கும் கவினோட அம்மா கைது செய்யப்படவில்லை, அவங்க அப்பா நாலாவது நாள் கைது செய்யப்படுறாங்க. அப்போ போலீஸுக்கென்று நீங்க நடைமுறையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான அதிகாரத்தையும் ஒழித்து கட்டணும்.
ம்
ஒழித்து கட்டாமல் இந்த பிரச்சனை தீர்க்க முடியாது. போலீஸு ஒரு மற்ற இடத்துல ஒரு ஒரு தண்ணி வேணுங்கிறதுக்காக ஒரு விஏஓ கிட்ட கூட லஞ்சம் கொடுக்குற மாதிரி ஒரு பிரச்சனை இது அல்ல. இது எப்படிப்பட்ட பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, இது வந்து மக்களோட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அவர்கள் உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைன்னு பார்க்கணும். போலீஸ் வந்து ஒழுங்கா செயல்படுவது தொடர்பான விஷயத்த நான் சொல்றேன். அப்போ மற்ற அதிகாரிகளையும் போலீஸையும் வேறு வேறாக பார்க்க முடியாது. இப்போ போலீஸ் செய்யக்கூடிய தவறுக்கு அதே வழக்கிலேயே அவர்களை கைது செய்து சிறையில் நீங்கள் அடைக்கப்பதற்கான வழிமுறையை எவ்வளவு தூரம் நீங்கள் கொண்டு செல்கிறீர்களோ அவ்வளவு தூரம் இதற்கான பாசிபிலிட்டி கொஞ்சம் இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
okay sir, honour killing, lockup மரணங்கள் குறித்து
எல்லாவற்றுக்குமே சொல்கிறேன். இப்போ இப்போ ஹானர் கில்லிங் வந்து இந்த ஆணவ படுகொலையாகட்டும், இல்லை கொட்டடி கொலைகளாகட்டும், இல்லை வந்து சித்திரவதைகளாகட்டும், இது ஒரு வழக்கு நம்ம கொடுக்குறோம்னா நீங்கள் வந்து மனித உரிமை ஆணையம்னு ஒன்று இருக்குது பேர், அதெல்லாம் ஏதாவது ஒரு வழக்கு தான், ஒரு ஒரு பெயருக்கு பரபரப்புக்கு தான் வேலை செய்கிற மாதிரி தெரியுதே தவிர எல்லா வழக்குகளையும் பண்ணதில்லை. என்னோட வழக்கெல்லாம் பார்த்து நான் கொடுக்குறேன், எனக்கு தெரியாமல் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. போலீஸ் என்னை வந்து ஸ்டேஷனில் வச்சு சித்திரவதை பண்ணுறாங்க, அடித்தாங்க, கழுத்துலேருந்து அடித்து உடச்சிட்டாங்க. நாலு மூன்று மாதம் நான் படுத்த படுக்கையே வந்துச்சு, எனக்கே தெரியாது. ஆனால் வந்து வேற ஒரு வழக்கறிஞர் மூலமாக இப்போ விசாரிச்சுட்டு வாங்கன்னு சொன்னால் தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. நம்முடைய அரசியல் சூழல் இருந்த வேலைகளில் நம்மளால் வந்து அதை ஈடு கொடு அதுக்கு அதில் போய்ட்டு நம்மளால் ட்ராவல் பண்ண முடியல. இப்படி பல விஷயங்கள் நான் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். வெளியே ஏதோ பேருக்கு இருக்கும். இப்போ இப்படி இப்படிலாம் செஞ்சாங்கன்னா இந்த சம்ம இப்படி இப்படி செய்த நபர்களுக்கு என்ன தண்டனை?
ம்
முக்கியமான விஷயம், மனித உரிமை ஆணையம் என்பது எதோட துறை, எந்த துறையில் இருக்குங்க பல பேருக்கு தெரியாது. அது தனித்துறை கிடையாதுங்க, அது போலீஸ் துறையில ஒரு பார்ட்டு. அது ரொம்ப நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த அந்த மனித உரிமை ஆணையம் போலீஸ் துறையில் இருக்கக்கூடிய ஒரு துறையாக இருக்கக்கூடிய ஒரு மனித உரிமை ஆணையம் எப்படிங்க மக்களுக்கு வேலை செய்யும்?
ம்
எடுத்துக்காட்டு சொல்றேன், நடக்காது. சோசியல் ஜஸ்டிஸை போய் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை கூட நீங்கள் வச்சீங்கன்னா நடக்குமா? நடக்காது.
Okay sir.
ஏன்னா நம்ம இந்த சுந்தரேசன் விஷயத்துல பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அவர் எங்கே இருந்தார்? மனித உரிமை ஆணையத்தில் அந்த அந்த துறையின் கீழே வேலை செஞ்சார். அதில் தான் ஒரு விசாரணை கமிஷனாக வந்து இங்கே காஞ்சிபுரமும் செங்கல்பட்டுல அந்த மதிமுக சேர்ந்த ஒரு நிர்வாகி ஒருத்தர் சித்திரவதை பண்ணாங்க, அதுக்கு போனார். இப்போ அவர் எங்கே இருக்காரு? மறுபடியும் வந்து மதுவிலக்கு துறையில் இருக்காரு. அதனால தனியாக இருக்கணும். அந்த மனித உரிமை ஆணையம் என்பது தனியான ஒரு தன்னாட்சி அமைப்பாக இருந்தால் தான் போலீஸ் மீது நடவடிக்கை எடுக்க முடியும். போலீஸ் துறைக்குள்ளேயாவது இருக்கிற நபர்னா நேராக நான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே ஃபோன் பண்ணி நேராக சொல்லிடுறாங்க.
இங்கே நான் ஃபோன் கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே ஆமாம் எல்லாம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் தானே, உடனே நேராக ஃபோன் பண்ணி யாருக்கு பேசுகிறாங்க, நேராக அங்கே இருக்கிற கன்னியாகுமரியில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணி உங்கள் மேலே கமிஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க.
மனித உரிமையில ஃபோன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா.
இப்படி தான் இருக்குது. நீங்கள் போலீஸ் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக தான் அதிகபட்சமாக இந்த மனித உரிமை ஆணையம் வந்தது இருக்கிறதே. நீங்கள் பல்வேறு துறை இருந்தாலும் குறிப்பாக போலீஸ் மீது தான். அப்போ தன்னாட்சி துறையாக இருக்கணும்ல. அப்படி கொண்டு வரும்போது தான் அவர்களுக்கு அந்த பயமாக இருக்கும். அப்படி ஒன்று இல்லாமல் இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
ஓகே சார், இன்றைய என்ன மாதிரியான சிக்கல்கள் வந்து நம்ம சிஸ்டம்ல இருக்கு அப்படின்றத பத்தி நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.